வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 3 ஈரானிய அணுசக்தி தளங்களை அமெரிக்க ராணுவம் தாக்கியதாக ட்ரம்ப் அறிவிப்பு. ஈரானிடம் அணுவாயுதம் இருக்கக்கூடாது, பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. மத்திய கிழக்கை இஸ்ரேல் பேரழிவிற்கு இழுத்து செல்கிறது, துருக்கி. மொத்த உக்ரைனும் ரஷ்யாவுக்கே சொந்தம், புட்டின் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல், மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமா, உலக நாடுகள் பதற்றம். மியன்மாருடன் முதலீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ரஷ்யா. சைப்ரஸில் உளவு குற்றச்சாட்டில் பிரிட்டிஷ் நாட்டவர் கைது. இனி விரிவான செய்திகள். 3 ஈரானிய அணுசக்தி தளங்களை அமெரிக்க ராணுவம் தாக்கியதாக ட்ரம்ப் அறிவிப்பு. 3 ஈரானிய அணுசக்தி தளங்களை அமெரிக்கா தாக்கியுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுவாயுத திட்டத்தை முறியடிக்கும் இஸ்ரேலின் முயற்சியில் அமெரிக்கா சேர்ந்துள்ளது. போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் அஸ்பஹான் உள்ளிட்ட ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ராய்டர்ஸின் தகவல்களுக்கு அமைய ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் B-2 குண்டுவீச்சு விமானங்களும் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அமெரிக்காவின் B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் அமெரிக்காவின் குவாம் தீவிற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவை ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற ஊகங்களும் எழுந்துள்ளன. தாக்குதலுக்கு பிறகு ட்ரம்ப் ட்ரூத் சோஷியல் பதிவில் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக வீடு திரும்புவதாகவும் இப்போது அமைதிக்கான நேரம் எனவும் கூறினார். ஈரானிடம் அணுவாயுதம் இருக்கக்கூடாது, பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் ஈரானிய அதிகாரிகளுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். உரையாடலில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் மற்றும் ஈரானின் அணுவாயுத திட்டம் குறித்து முக்கியமாக பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மக்ரோன் வெளியிட்ட செய்தியில் போர் நிலைமையிலிருந்து வெளியேறவும் பெரிய அபாயங்களை தவிர்க்கவும் பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் இணைந்து நாங்கள் அணு ஒப்பந்த மீள் பேச்சுவார்த்தைகளை விரைவாக முன்னெடுக்க இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். ஈரானிடம் அணுவாயுதம் இருக்கக்கூடாது, அதன் நோக்கங்கள் அமைதிக்கானவை என்பதை உறுதி செய்ய முழுமையான உத்தரவாதங்களை வழங்க வேண்டியது அதன் பொறுப்பு. இது பற்றி அதிகமாக கவலைக்குரிய விடயமாக கருதுவதாக மக்ரோன் தெரிவித்துள்ளார். போரிலிருந்து வெளியேற ஒரு வழி உள்ளது என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது எனவும் மக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்த உரையாடல் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் 9வது நாளை எட்டிய போது நடைபெற்றது.
மத்திய கிழக்கில் இஸ்ரேல் பேரழிவிற்கு இழுத்து செல்கிறது துருக்கி. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் பிரச்சினை இருப்பதாக துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் சனிக்கிழமை இஸ்தான்புலில் நடைபெற்ற முஸ்லிம் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் கூறினார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தற்போதைய ராணுவ மோதல் குறித்து விவாதிக்க சுமார் 40 முஸ்லிம் ராஜதந்திரிகள் குழு துருக்கிய நகரத்திற்கு வந்துள்ளது. இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் சக ஊழியர்கள் ஈரானுடன் நிற்க வேண்டும் என்று பிடான் வேண்டுகோள் விடுத்தார். இஸ்ரேல் இப்போது நமது அண்டை நாடான ஈரானை தாக்குவதன் மூலம் இந்த பகுதியை முழுமையான பேரழிவின் விளிம்பிற்கு இட்டு செல்கிறது என்று அவர் உச்சி மாநாட்டில் கூறினார். காசா, லெபனான், ஏமன், சிரியா மற்றும் இப்போது ஈரான் ஆகிய நாடுகளில் இஸ்ரேலின் ராணுவ ஈடுபாட்டை சுட்டிக்காட்டிய பிடான், தற்போதைய மோதல் ஒரு பரந்த பிராந்திய மோதலாக மாறுவதை தடுக்க அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனைத்தையும் செய்யுமாறு வலியுறுத்தினார். மொத்த உக்ரைனும் ரஷ்யாவுக்கே சொந்தம், புட்டின் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. மொத்த உக்ரைனும் தமது நாட்டுக்கு சொந்தம், இரு நாட்டு மக்களும் ஒன்றே என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். அதனை உக்ரைன் மறுத்துள்ளது. அமெரிக்காவின் அமைதி முயற்சிகளை ரஷ்யா புறக்கணிப்பதாக உக்ரைன் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யாவின் எல்லை கட்டுப்பாடுகளின் உண்மை நிலவரத்தை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என புட்டின் வலியுறுத்தினார். ரஷ்யாவின் நிபந்தனைகளை உக்ரைன் தொடர்ந்து மறுத்தால் உக்ரைன் மேலும் எல்லைப் பகுதிகளை இழக்க நேரிடும் என்று அவர் எச்சரித்தார். சூமி வட்டாரத்தில் ரஷ்ய படைகளை தடுத்து வைத்திருப்பதாக உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி கூறினார். ரஷ்யா உக்ரைனின் 4 வட்டாரங்கள் மீதும் கிரைமியா மீதும் சொந்தம் கொண்டாடுவது சட்டத்திற்கு புறம்பான செயல் என்று கீவும் அதன் மேற்கத்தைய பங்காளித்துவ நாடுகளும் கூறுகின்றன. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல், மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமா? உலக நாடுகள் பதற்றம். ஈரான் மீதான அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலால் உலகப் போர் ஆரம்பமாகிவிட்டதாக உலக நாடுகளிடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே ஒரு வாரத்துக்கு மேலாக போர் நிலவி வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு G7 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. மேலும் தொடக்கத்திலிருந்தே இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த அமெரிக்காவும் தற்போது ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது உலக நாடுகளிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீதும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஈரானின் போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் ஆகிய 3 அணுசக்தி தளங்கள் மீதான எங்களது வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் முடித்துவிட்டோம். எங்களின் அனைத்து விமானங்களும் இப்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலால் தற்போது ரஷ்யா உள்ளிட்ட ஈரான் ஆதரவு நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் போரில் ஈடுபட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் உலக நாடுகளிடையே போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது.
மியன்மாருடன் முதலீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ரஷ்யா. மியன்மாருடன் முதலீட்டு ஒப்பந்தத்தில் ரஷ்யா கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்ய எரிசக்தி நிறுவனங்களுக்கு மியன்மாரில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தம் ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் கையெழுத்திடப்பட்டது. ரஷ்யா பொருளியல் அமைச்சர் மேக்சிம் ரெசேடினிகோவும் மியன்மாரின் முதலீட்டு வெளிநாட்டு பொருளியல் உறவு அமைச்சர் கான்ஷோவும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். கடலில் உள்ள கச்சா எண்ணெய் எரிசக்தி கிணறுகளை மேம்படுத்த ரஷ்ய நிறுவனங்களை ஈர்க்க மியன்மார் தயாராக இருப்பதாக அமைச்சர் மேக்சிம் சுட்டிக்காட்டினார். மியன்மாரின் ஜாவை சிறப்பு பொருளியல் மண்டலம் உட்பட பல்வேறு திட்டங்களை விரைவுபடுத்த இந்த ஒப்பந்தம் உதவும் என்று ரஷ்யா தெரிவித்தது. மியன்மாரின் இராணுவ ஆட்சியாளர்களுடன் ரஷ்யாவின் உறவு வலுவடைந்து வருகிறது. உள்நாட்டு போர், பலவீனமான பொருளியல், பசி பட்டினி போன்ற பிரச்சினைகளால் மியன்மார் சிரமப்பட்டு வருகிறது. மியன்மாரின் மக்கள் தொகை ஏறத்தாழ 55 மில்லியன், மூன்றில் ஒருவருக்கு உதவி தேவைப்படுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சைப்ரஸில் உளவு குற்றச்சாட்டில் பிரிட்டிஷ் நாட்டவர் கைது. சைப்ரஸில் உளவு பார்த்தல் மற்றும் பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு பிரிட்டிஷ் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தீவில் உள்ள RAF Akrotiri தளத்தில் ஈரானுக்காக அவர் கண்காணிப்பு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் ஊடகங்கள் அவர் அசர்பைஜான் வம்சாவளியை சேர்ந்தவர் என்றும் ஈரானின் புரட்சிகர காவலர்களுடன் தொடர்பு வைத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. RAF Akrotiri பிராந்தியத்தில் இங்கிலாந்தின் மிக முக்கியமான தளமாகும். மேலும் ஈரானின் தாக்குதலில் இருந்து இஸ்ரேலிய வான்வெளியை பாதுகாக்க உதவுவதற்கு முன்பு பயன்படுத்தப்பட்டது.